வணக்கம். இன்று 26ஆம் தேதியில் பிறந்தவர்கள் பற்றிய சில தகவல்கள். அன்னை மதர் தெரசா, மாசேதுங் இருவரும் உலக பிரசித்தி பெற்றவர்கள். அன்னை மதர் தெரசா புனிதர் பட்டம் பெற்றவர். இந்த எண்ணில் பிறந்தவர்கள் சிறு வயதிலேயே தாயார் அல்லது தந்தையோ இழந்திருக்கக்கூடும். இவர்கள் 8ஆம் எண்ணில் பிறந்திருந்தாலும் அறிவு கூர்மையானவர்கள், உலக அறிவு அதிகம் இருக்கும், அனைவரையும் அரவணைத்து செல்லும் பண்பு இருக்கும், எதிலும் தீவிரம் காட்டுவார்கள், அனைத்திலும் வெற்றியடைவார்கள், நல்ல பண்பாளர்கள், நல்ல தொழில் திறமையாளர்கள். ஆனால் இவர்கள் உலகத்தரம் வாய்ந்த அளவுக்கு உயர்ந்தவர்கள் என்றே உயர்த்தியே சொல்லலாம். நன்றி.